Hello everyone, welcome level 2 clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட் வெளியாக மிக முக்கியமான புதிய அறிவிப்பு தான் பார்க்க போகிறோம். அதாவது ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இனிமேல் கடைகளில் பருப்பு மற்றும் பாமாயில் கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு அமைச்சர் வந்து பதிலளிச்சிருக்காரு. அதை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸையும் நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாடு அரசு சிறப்பு பொது விநியோக திட்டத்தின் வாயிலாக 2.25 கோடி குடும்ப அட்டைதாரர்களுக்கு மாதந்தோறும் தலா 1 கிலோ பருப்பு, அதாவது துவரம்பருப்பு 30க்கும் 1 லிட்டர் பாமாயில் 25க்கும் மானிய விலையில் தமிழக அரசு வழங்கி வருகிறது. துவரம்பருப்பு விநியோகம் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கும் நிலையில் பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் சென்னை மாநகரில் உள்ள பெரும்பான்மையான நியாய விலைக் கடைகளில் நவம்பர் மாதத்திற்கான துவரம்பருப்பு இதுவரை வழங்கப்படவில்லை என்றும், சென்னையில் மட்டுமின்றி சென்னையை சுற்றியுள்ள மாவட்டங்களிலும் நியாய விலைக் கடைகளில் பருப்பு விநியோகிக்கப்படவில்லை என்றும் துவரம்பருப்பு விநியோகம் பற்றி முழுவதும் ஆராயாமல் கூறியிருக்கிறார். நவம்பர் 2024 மாதத்தில் சென்னை உட்பட அனைத்து மாவட்டங்களுக்கும் 2,03,84,122 கிலோ துவரம்பருப்பு ஒதுக்கீடு செய்யப்பட்டு நாளது தேதி வரை 1,62,83,486 கிலோ வழங்கப்பட்டு நவம்பர் மாத ஆரம்ப இருப்பையும், அதாவது 27,53,606 கிலோ சேர்த்து 92% நியாய விலைக் கடைகளுக்கு அனுப்பப்பட்டுள்ளது. மேலும் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து நியாய விலைக் கடைகளிலும் 6,84,479 கிலோ துவரம்பருப்பு இருப்பு உள்ளது. தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகத்தின் கிடங்குகளில் 66,91,000 கிலோ துவரம்பருப்பு கையில் இருப்பு உள்ளது. சென்னை மண்டலங்களை பொறுத்தமட்டில் மொத்தமுள்ள 1794 கடைகளுக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்ட 2,55,811 கிலோ துவரம்பருப்பில் 1,47,519 கிலோ பருப்பு வழங்கப்பட்டு நவம்பர் மாத ஆரம்ப இருப்பையும், அதாவது 2,68,112 கிலோ சேர்த்து மொத்தம் 87% துவரம்பருப்பு நியாய விலைக் கடைகளுக்கு அனுப்பப்பட்டுள்ளது. சென்னையைச் சுற்றியுள்ள திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்களில் அவற்றிற்கான ஒதுக்கீட்டில் முறையே 96%, 94% மற்றும் 97% துவரம்பருப்பு நியாய விலைக் கடைகளுக்கு பொதுமக்களுக்கும் விநியோகத்திற்காக அனுப்பப்பட்டுள்ளது. மேலும் ஜனவரி, பிப்ரவரி மற்றும் மார்ச் 2025 மாதம் வரை துவரம்பருப்பு மற்றும் பாமாயில் விநியோகம் சீராக நடைபெறுவதற்கான அந்த 3 மாதங்களின் தேவையான 6 கோடி கிலோ துவரம்பருப்பு மற்றும் 6 கோடி லிட்டர் பாமாயிலுக்கு இன்று, அதாவது நேற்று பார்த்தீங்க அப்படின்னா ஒப்பந்த புள்ளிகள் கோரப்பட்டுள்ளது. ஆதலால் துவரம்பருப்பு விநியோகத்தில் எந்தவித தட்டுப்பாடும் இல்லை. எதிர்காலத்திலும் தட்டுப்பாடுகள் ஏற்படாத வண்ணம் சீரிய முறையில் தொடர்ந்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் தலைமையில் அரசு நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த நியூஸில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போது தமிழகத்தில் நிறைய பக்கம் பாமாயில் மற்றும் துவரம்பருப்பு வந்து விநியோகிக்கப்படலை அப்படின்னு சொல்லிட்டு குற்றச்சாட்டுகள் எழுந்த வண்ணமாக இருந்துட்டு இருக்கு. அதுக்கு தமிழக அரசு தரப்புலேருந்து என்ன பதிலளிச்சிருக்காங்கன்னா, ஸோ 92% இருப்பு நிலையில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது போக பார்த்திங்கன்னா இப்போ நேற்று அதுக்கான உரிமையும் ஒப்பந்த புள்ளிகள் உரிமையும் கோரப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது 6 கோடி கிலோ துவரம்பருப்பு மற்றும் 6 கோடி லிட்டர் பாமாயிலுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நேற்று ஒப்பந்த புள்ளிகள் கோரப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் 2025 ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் அது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா துவரம்பருப்பு மற்றும் பாமாயில் விநியோகம் சீராக நடைபெறுவதற்கான 3 மாதத்துக்கு தேவையான எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஒப்பந்த புள்ளிகள் கோரப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ தங்கு தடை இல்லாமல் அனைத்து ரேஷன் கடைகளுக்கும் பாமாயில் மற்றும் துவரம்பருப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.